Hello all, happy gardening. இன்றைக்கி என்னென்னு என்னோடய கார்டனில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டேன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து புதுசாக ஒரு சில சீட்ஸ்லாம் போட்டேன். ஸோ அவங்கெல்லாம் வந்து க்ரோ ஆகி வந்திருக்காங்க. அது என்னென்னு பாருங்கள். அது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா லாங் பீன்ஸு. நான் இதுக்கெலாம் வந்து சீடே வாங்கலை. ஃபஸ்ட் டைம் போடுறப்ப மட்டும் தான் சீடு வாங்கினேன். இந்த லாங் பீன்ஸ் வந்து அந்த செடியிலேருந்து அதோட சீடு எடுத்து சும்மா போட்டு விட்டேன். ஸோ அவங்க வந்து பாருங்கள் எவ்வளோ அழகாக வளர்ந்துட்டு வந்துட்டுருக்குறாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து நமக்கு வந்து ஒரு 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 டைம் ஒரே ஒரு செடி தான் இதெல்லாம். ஒரு செடி வச்சாவே வந்து நிறைய பீன்ஸ் வரும். ஏன்னா என்னோடய கார்டனில் பார்த்துருக்கீங்க இல்லையா, லாங் பீன்ஸ்லாம் வந்து ஒரு ஒரு இது வச்சாவே எவ்வளோ அழகாக வந்து எவ்வளோ காய் தர்றாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அதனால நான் அவங்களோட காயை எடுத்து ஒரே ஒரு 5-6 சீடு தான் சும்மா வச்சு விட்டேன். அவங்க பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்துட்டுருக்குறாங்கன்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள் 1 2, இங்கே 2 இருக்கிறாங்க, இங்கே வந்து ஒரு 4 கிட்ட இருக்கிறாங்க. ஸோ வந்து நான் ஃப்ளிப்கார்ட்லேருந்து வாங்கின சீடே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேக்கெட் சீடு வாங்கினேன். பட் ஆனால் அது வந்தது என்னமோ ஒரே ஒரு சீடு தான் வந்துச்சு. பட் ஆனால் அதுலேருந்து எடுத்து போட்ட சீடுங்க பாருங்கள் எவ்வளோ இது வந்துட்டுருக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ வந்து நம்மளுக்கு வந்து இனிமேல் வந்து லாங் பீன்ஸ்க்கு வந்து இதுவே இல்லை. நான் அப்போவே நினச்சேன் ஏன்டா நிறையா போட்டிருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனால் இப்போ எல்லாமே போட்டாச்சு, எல்லாமே வந்துட்டாங்க பாருங்கள். போட்ட எல்லா சீடுமே வந்துட்டாங்க. இது வந்து சைடில் வந்து இருக்கட்டும்னு சொல்லிட்டு இந்த கீரையெல்லாம் போட்டிருந்தோம் இல்லையா, அந்த பக்கமே வந்து இருக்கட்டும்னு சொல்லிட்டு நம்ம வந்து இது போட்டாச்சு. ஏன்னா இங்கே வெந்தயக்கீரையெல்லாம் போட்டிருந்தோம் இல்லையா, வெந்தயக்கீரையெல்லாம் பிடுங்கிட்டு அந்த காய் இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு போட்டாச்சு. ஸோ அவங்கெல்லாம் வந்துட்டுருக்குறாங்க பாருங்கள். இங்கே வந்து இது தக்காளி செடி வந்து ஏன் வந்து கருகி போகுதுன்னே தெரியலைங்க. ஸோ கருகி கருகி போயிடுது. இந்த பக்கம் இருக்கிறது எதுவுமே வந்து அவ்வளோவா க்ரோ ஆகலை, ஏன்னு தெரியல, பார்க்கலாம். ஆனால் பாலக்கீரையெல்லாம் நல்லா வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ நம்ம 2-3 தடவை வந்து ஹார்வெஸ்ட் பண்ணி எடுத்துட்டோம். பட் அப்படி இருந்தும் சூப்பராக வந்துட்டுருக்காங்க பாருங்கள். இல்லை நல்லா அழகாக வந்துட்டுருக்குறாங்க. ஏன்னா ரொம்ப இந்த பக்கம் சன்லைட் வந்து ரொம்ப ஓவராக வருதுன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால தான் இந்த தக்காளி செடி வந்து கருகிட்டே போயிட்டுருக்குறாங்க. ஸோ இந்த ஆனியன்லாம் பார்த்திங்கன்னா நான் வந்து இதுவே போடலை. இந்த வேஸ்ட்டான வெஜிடபிள்ஸ்லாம் போடுறோம் இல்லையா, ஸோ அதுலேருந்தே வந்து இவங்கெல்லாம் க்ரோ ஆகிட்டு வந்துட்டுருக்குறாங்க. ஸோ அதனால தான் அவங்களும் தானாகவே வளர்ந்த மரம். ஸோ நம்ம வந்து அதை வந்து பிடுங்கி போட மனசில். ஸோ இங்கேயும் ஒரு டொமேட்டோ இருக்கிறாங்க, அவங்களும் வந்துட்டே இருக்காங்க. ஆனால் இங்கே நிறைய செடி போட்டேன், வேறு சீடெலாம் போட்டேன், அவங்களாம் வரலை, என்னென்னு தெரியல. இந்த பீன்ஸ் மட்டும் வந்துட்டாங்க. இந்த பிரிஞ்சாலும் வந்து நான் ஃபாஸ்ட்டாகவே க்ரோ ஆக மாட்டேங்கிறான். சன்லைட் வந்து ஆக்சுவலாக இங்கே வந்து கொஞ்சம் கம்மியாகவே கிடைக்கும். ஸோ அதனால தான் இங்கே வந்து அப்படி இருக்குது.
அதே long beans வந்து இங்கேயும் போட்டேன், இந்த பிளேஸ்லேயும் போட்டேன்னா ஸோ வந்து இங்கேயும் வந்துட்டுருக்குறாங்க பாருங்களேன். ஒரே ஒரு சீடு மட்டும் இந்த இடத்துல போட்டு விட்டேன். ஸோ அவங்க வந்து வந்துட்டுருக்குறாங்க. வந்து இங்கேயும் அவ்வளோ அழகாக க்ரோ ஆகிட்டு வந்துட்டுருக்குறாங்க. வளரட்டும். இன்னும் நிறைய சில்லி செடியெல்லாம் வந்து நம்ம வந்து சீடே போடுறதில்ல, பட் ஆனால் அவங்களாம் வந்து தானாகவே வந்துட்டுருக்காங்க. இங்கே யாரோ ஒருத்தன் வந்துட்டுருக்குறான், ஆனால் யாருன்னு தெரியல. வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். ஏன்னா எவன் எப்படி வர்றானே தெரியல. நம்ம நிறைய வெஜிடபிள்ஸ் போடுறோமா, இந்த ட்ரை வெஜிடபிள்ஸ்லாம் போடுறதுல வந்து அவனே வந்துட்டுருக்குறானுங்க. இங்கே ஒரு டொமேட்டோ கூட இங்கே ஒன்று இருக்கிறோம், அப்புறமா ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இன்றைக்கி வீடியோவில் இவ்வளோ தான். நெக்ஸ்ட் இதோட அப்டேட்ஸ்லாம் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye, keep supporting.